பக்தர் போற்றும் பக்தாஜலனே நாராயணா நாராயணா காக்கும் போது பரமதயாளா
ஹரிஓ நாராயணா. பக்தர் போற்றோ பக்தாசயனே நாராயணா ஹரிஓ நாராயணா.
கவலா
ஏய் நாராயணா, ஐயா நான் வேற எப்படி தேடுவா?
நார எப்படியா கேளுக்க? யார் நீ வாயா? ஏய், ஐயோ, கால்ரா, டேய், டேய், கால்ரா, டேய், கால்ரா.
ஐயோ கால்ரா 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 கால்ரா.
கால்ரா வாந்தி பேதியா.
ஏன் கால்ரா?
நாராயணன் அங்க தங்குறானா?
உள்ள பூந்திருப்பார்.
போந்திருப்பான்.
ஆ.
முடிக்கு தன்பொருளை புறப்பட அடுத்தது.
உண்மை.
நாராயண கொண்டோர் தன்னை அழைத்திடும் நாராயணா நாராயண.
வானவர் கொண்டோர் தன்னழைத்திடும் நாராயணா.
கொண்டோர் தன்னை அழைத்திடும் நாராயணா. அன்பரை காத்திட ஆபத் பாண்டவா.
ஹரிஓ நாராயணா. பக்தர் போற்றோ பக்தாசயனே நாராயணா.
ஏய் நாராயணா, ஏய் நாராயணா, என்ன?
அந்த நாராயணையா என்னோட ஜென்ம பகைவன்.
ஆ ஆமா, என்ன என்ன சொன்ன?
அவனவ சென்ற உரைக்கிற நாராயணா நாராயணா அங்கே அடித்தாய்.
என்ன சொன்ன? யாரு நான் தான் சின்ன பையன் நாராயணன் சொல்லிட்டேன், நீ சொல்லாம அட தப்புதான்.
சரி, நான் உரைத்ததும் தவறு, எனக்கு தன்விடவில்லை.
சரி
புறப்பட அடுத்த திசை.
கலகம் கிடைக்கவில்லை காரணத்தால் காத்திருந்தேன். இப்போது கலகம் எடுத்து எங்கே? அதாவது விஜயகிரி உதயகிரி ஆண்டவரும் கண்டன் கார்கோடகன் இரு அரக்கரை சந்தித்தால் தான் நம்முடைய கலகம் சரியான வழி கிடைக்கும். இப்போது
ஏய் காவலா,
ஐயா
ஐயா,
சுற்றி பார்த்தோம்,
ஆ
ஆமா சரி
விடைக்கு தன்பொருளை.
சரி.
உன்னை நாடி வர நல்லவரா இருந்தா உள்ளே அனுப்புங்க, இவர் அந்த அடித்து விரட்டுங்கடா.
ஆ ஆடா உஷா
யாரா
நாராயணா.
ஆடா உஷா.
ஆடா அப்பா போட்ட கோயின்சாமியா, உன் வீட்டுல பொண்டாட்டி புள்ள சௌக்கியமா?
ஏ ஏ அட அருகன் வாத்தாள திருவண்ணாமலை கோபுரம் முட்டம்.
என்ன அப்ப எங்க அப்பா அம்மா எங்க முட்டை ஏ சேர்த்து போட்டு நான் பூஜா
டேய் யாரா இந்த ஆளு?
சேர்த்து ஓட்டிங்கன்னா வேலை.
நம்ம ஊருக்கு அந்த தூர் வர்றான்டா. டேய் ஆமா, சாயங்காலம் சாராயம் குடிக்கிறாண்டி.
இவன் தூரு வாடுறா ஆளு இறங்கி கண்ட பையன்.
ஓய் சாரா குடிடா, அந்த ஆளு பொசு பொசு இருக்கிறான்.
ஆமா, பையன் ஒன்றரை பாக்கெட் வாங்குறா, அது ஒரு பாக்கெட் குஷ்டாறு பாக்கெட் வைக்கிறான் பாரு.
ஆ சரியா.
அப்ப நான் குச்சி பார்த்தேன்டா.
அத கண்ணாட்டி.
ஏய், என்னை பத்தி உனக்கு தெரியாது, ஆனா இவனுக்கு தெரியும்.
ஆ
ஐயா யார் தெரியல?
யாரு இவரா?
இவன் தான் பூவிக்கா பண்டாரா வாயாடா ஓய்.
யாரு பண்டாரம்? வாத்தாள சாரப்பாம்பு எடுக்கும்.
அப்ப எங்க அப்பா எங்க இருக்கிறியா தெரியலையே.
நான் யாரும் தெரியவில்லை.
தெரியல.
கண்ணாடி உற்று பாருங்க.
தூக்கி பாரு தூக்கி பாரு.
என்ன பிடிச்சா தெரியுமா?
ஆ
என்னுடைய தந்தை.
ஆஹா ஆ ஆ
எப்படி பிடிச்சா தெரியுமா? என்னுடைய தந்தை. இந்த உலகத்தில் உள்ள அத்தனை பேரும் பிடிச்ச எங்க அப்பா தான்.
ஆ
என்னுடைய தந்தையில இந்த உலகத்தை ஒப்பே கிடையாது.
ஓ என்ன பச்சது கொப்பா, அவனை பச்சது கொப்பா, இந்த உலகம் அவனை பச்சது கொப்பா.
ஏய் என்னடா
டேய் பையா, அப்ப நம்ம அப்பா எங்க போயிருப்பான்?
என்னடா நாம அப்பா சாராயம் குடிச்சு காவேரி வீந்துங்க இருப்பான்டா.
ஏய், உன்னுடைய தந்தை உன்னை படுத்தா இருக்கலாம், ஆனா உன் தாயின் கையில உயிர் கொடுத்தா தெரியுமா?
ஆ யாரு பையா கேட்டியா?
என்னுடைய தந்தை.
ஏய் கேட்டா டேய்
இவங்க அப்பா தான் எட்டு பத்து போய் சொல்லிட்டுக்கிறான்.
சொல்லிட்டுக்கிறான்டா சொல்லிட்டுக்கிறான்.
நான் யார் தெரியுமாடா?
யாரு?
யாரு?
நான் தான்டா பிரம்முடைய சுதன்.
டேய் பையா, யாரு இருந்தாலே இவர் தான் பிரமண சூத்தன்.
யாரு? இல்ல இவர் தான் புட்டு கூட சூத்த.
அப்படி கிடையாது, முற்று தரமான்னு கேள்விப்பட்டிருக்கா?
ஆமா.
அவன் நானே தான்.
ஏ பையா, யாரு இருந்தாலே இவர் தான் முட்டை போடுற முடிவலி.
என்னடா? யாரு? அவர் தான் வாச்சா கோழி அவரையா?
மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை அனைத்து மூன்று பொருளும் தொடர்ந்து நான் தான். எனக்கு எந்த ஆசை கிடையாது.
வாயப்பா, எல்லா ஆசையும் வெறுத்துட்டல, ஏன் சாப்பாடு ஆசை மட்டும் வெறுக்கல? ஐயா சேர்ந்து சாப்பாடு போட்டால காட்டியும் அன்னைக்கு ராமார் அந்த கோழிக்கறி பையன் சத்தியமா ரசமே வாங்கல.
ஆமா, என்னடா? ஆ
இந்த ஊர் சோறு இவனுக்கு ஒத்துக்கிறதா?
நான் யார் தெரியுமா?
ஒத்துக்குதா? யாரு?
யாரு?
இந்த உலகத்தை வசிப்பவன் நான் கிடையாது.
சரி.
தேவர்கள் வாழ வேண்டிய உலகத்தை வசிப்பவன் நான் தான் நாரத மகமுனிவன்.
ஆ டேய் பையா, யாரு இருந்தாலே இவர் தான் நாதாரு பையன்.
என்ன? யாரு? இல்ல இவர் தான் பொறும்போக்கு பையன்.
உன்னுடைய தலைவன் இந்த விஜயகிரி உதயகிரி ஆண்டு வரும் கண்டன் கார் கூட இருக்கின்றனா சீக்கிரம் வந்து
ஆமா. என்னங்கிறார்? ஏ பையா சொல்லிட்டு வாடா.
என்னடா அப்படியே பையா? ஐயா, நான் வந்துக்கிறேன் ஐயா.
நன்றாக உணவறிந்தனாயா?
அருமையான உணவு.
கொண்ட மயக்கம் தொண்டனுக்குண்டு என்று ஓய்வெடுத்துக்கொள்.
சரி, அட அப்படியே பையன் பையன் இங்க வாடா.
என்னடா?
ஏய் வாடா இங்க.
ஏ என்னடா?
ஏ பையா, நல்லா கேள், நான் பக்தி பாடல் ஒண்ணு பாட போறேன்.
ஓ பக்தி பாடல்.
நான் பாடணும்னு வச்சுக்க, சாமி எப்படி கிளம்பி வரும்டா.
ஆ
நாயப்பா.
ஏய் சாமி எப்படி கிளம்பி வரும்டா.
சாமி அப்படியே கிளம்பி வருமா?
நீ என்ன பொண்ண கோயந்த கோயந்த போடு.
என்னது?
ஏ கோயந்த கோயந்த போடுறா.
சரி போறேன்டா.
பாட்டா I love you love you love you love you
பாடு. இந்த பாட்டுக்கு போல அதை போய் கோத்தாட பாடு.
ஆ ஏய் அரே அரே அவன்
என்னடா ஆச்சு?
என்னாச்சு? ஏந்திரத்துக்கு அரிசி ஆசி.
என்னுடைய பேரை சொல்லவில்லையா?
உங்க பேர் என் வாயில வரல சாமி.
அதுக்கு நான் என்ன செய்யணும்?
நீ ஒவ்வொரு இடத்தா சொல்லுங்க.
உன் பேர் நான் முடி போட்டுக்கிறேன்.
என் பேரை முடி போட போறேன்.
ஆ
முதல் எழுத்து நான், இரண்டாவது ரா, மூன்றாவது தா, நான்காவது இர்.
சரி. ஆ ஆகட்டும். ஏ
நாரதர் வந்து நியாயமாக சொல்லிவிடு.
சாமி
நீ வார மயிறு.
ஒரு முருமான சாமி.
ஐயா, நம்ம கோட்டை தேடி ஒரு ஒட்டை வந்துக்கிறார்.
கோட்டையை நாடி ஏய் ஒருவர் வந்திருக்கிறார்.
ஓ ஆறு பேர் என் வாயில வரல, நான் முடி போடுறதுக்கிறேன்.
பிறகு அப்ப அவுத்து விடு, அவுத்துடுறா.
என்னது? ஐயோ
உன்னை கொன்றே விடுவேன்.
ஐயா
நான் நாயா?
அட முதலேத்துனா ஆ ரோ ஐயோ ரோ ஐயோ ரோ.
நீ முதல் எழுத்துனா என்னடாச்சு? ஓ, என்னாச்சு உனக்கு?
அட இரண்டாயிரத்துனா ரெண்டுத்தையும் ஒன்னா சேரு.
இரண்டாயிரத்து ரா நாரே நாரே.
என்னது? கொக்கு.
ஐயோ
என்னடா என்ன, நான் என்ன பொம்பளையா?
ஐயோ அட மூன்றாயிரத்து தான்.
மூன்றாயிரத்து தா.
நாலாயிரத்தி இரு.
நாரதர் எங்க இருக்கிறார்?
என்னது?
எங்க இருக்கிறார்?
ஆறு வேலுக்கு இருக்கிறார்.
ஆமா, குடு தமிழ தண்ணி குடு சாமி கை சாமி சாமி எப்பவும் வராரு வந்துக்கிறீங்க, வயிற்றுக்கு என்ன சொல்றீங்க?
யார் அவன்? நானே கேக்குற சாமி பத்தியா?
ஏய், நம்ம மாபெரும் சபை தேடி சாமி எப்பவுமே வராரு வந்துக்கிறாரு.
ஆ ஆமா.
அதனால வயிற்றுக்கு என்ன துண்டுன்னு கேட்டேன்.
ஆ பீ துண்டாடி.
பிரியாணியா?
சுவாமி.
நன்முகன் எங்கெடுத்த
நன்முக நீண்டெடுத்த தேவாதி தேவா, நடிமுத கால் பணிந்து நாகரீக தேவா. நன்முக நீண்டெடுத்த தேவாதி தேவா, நடிமுத கால் பணிந்து நாகரீக தேவா.
ஐயா ஐயா தாய் சாமி.
ஏய் போடா.
நடிமுத கால் பணிந்து நாகரீக தேவா. எங்கெங்கே சுற்றி வந்து எம்மா என்ன காட்டு தந்து,
நிறுத்து, நிறுத்துங்க. உங்களை தேடி நான் ஏன் வந்திருக்கேன்?
சுவாமி.
நாரதர் வந்துருக்கான்னு சொல்லிட்டு பயபக்தியில் கொஞ்சம் பாட்டு பாடுறீங்களே, பாதம் பண்றீங்களே.
உண்மை சுவாமி.
இவன் மூஞ்சி பாரியா குரங்கு மாதிரி ஒருத்தன் நிற்கிறான், கோட்டா மாதிரி ஒருத்தன் நிற்கிறான்.
ஆமாம் சுவாமி. என்ன
நீங்க பாட்டு பாடுற சமத்தை குச்சின்றானுங்க.
சுவாமி, என்னடா செஞ்சீங்க?
ஏன்டா சாமியை சீண்டுடா?
ஏய் சீண்டா இல்ல நோண்டிடா.
ஐயா எவ்வளவு பணியா பாருங்க, எவ்வளவு பக்தியா பாருங்க.
ஆமா ஆமாடா.
உங்களை வாழ்த்துறாருல.
ம் அதுங்க
எங்களை வாழ்த்துறா என்ன? நாங்க சீண்டி.
ஏய் அது என்ன சுண்ணாம்பு தோண்டியா சீன்றதுக்கா?
சுவாமி
எங்கெங்கே சுற்றி வந்து எம்மா என்ன காட்டு தந்து,
சரியா போடா.
நன்முகன நீண்டெடுத்த தேவாதி தேவா, நடிமுத கால் பணிந்து நாகரீக தேவா.
ஐயா டேய்.
நன்முக நீண்டெடுத்த தேவாதி தேவா, நடிமுத கால் பணிந்து.
ஐயா ஒரு பெரிய மனுஷன் உட்கார வச்சா இந்த ஆள் உட்காந்து இல்லாம கால் இப்படி ஆட்டாயா?
வைத்தா ம் என்னடா சொல்ற?
நான் காலாசை தெரியும் ஏன் தெரியுமா?
ஏ
என்னை பற்றி கண்டன் என்ற அரக்கனை அவ்வளவு இனிமையாக பாடுகிறான்.
அட
அவன் பாட்டு கிடவ காலை ஆட்டாம அடே குண்டல் மாறி
ஆ ஐயா போயா சுண்டலு மாதிரியா.
டேய் யாருடா இந்த ஆளு?
யாருந்தாலே அவர் தான் வண்ணாஞ்சாமி, நான் ஏகாலி சாமி, கோபி சாமி, இவன் அவட்டு போல சாமி,
யாரு? அப்ப நீ யாரு? ரெண்டு கூட தானே மூதேவி சாமியா?
ஏய் சாமி, தரகுறா பேசாதே,
ஒட்டியார் கொண்டு வா சாமி.
ஆ
சாபத்தை கொடுப்பார்.
ஓய் சாப்பாடு போடுவாரா?
சாப்பாடுடா, சாபம் அளிப்பார்.
ஆ.
சுவாமி உண்மை சுவாமி.
என்ன கேவலமா பேசுறான் இல்ல? இப்போது ஆகிய சாபத்து விளைவாக இவனுடைய முகம் மூன்று கோணையாக போடுவான்.
டேய் எங்கடா மூஞ்ச காணோம்? சாமி கிட்ட தப்பா பேசானா கேக்குறியா? சாமி பார்த்து கோவிந்தா சொல்லு. கோவிந்தா அது யாருடா அவன்?
குளு குளு
கோவிந்தா.
குளு குளு குளு
ஐயா
பார்த்தாயா, சாமி சாபத்தை கொடுத்து விட்டார். இந்த சாபம் உன்னை விட்டு விலகம் என்றால் சுவாமியை பார்த்து கோவிந்தா
குளு குளு
ஹரிஹரி நாராயணா.
குடு குடு.
கரியடியா சாமி சாமி.
சுவாமி மன்னிக்க கொண்டு சாபத்தை மாற்று.
சரி, சாபத்தை மாத்து.
சண்முக புத்திரா நாடி வர காரணம். என்னடா அங்க இங்க ஓடி வர காரணம்?
டேய் கவலா, வந்திருப்பது யார் தெரியுமா?
ஏய்.
கழுதைக்கு பிறந்தவன்.
ஆஹா.
அது மட்டும் கிடையாதுடா, சன்னாசி மகனடா.
ஆ. போயிட்டு போட்டே சொன்ன சரி, அப்படின்னா சொன்ன அட ஏமாளி பையா.
ஏய், சன்னாசி மகனடா.
சண்முக புத்திரா நாடி வர காரணம். சண்முக புத்திரா நாடி வர காரணம். என்னடா அங்க இங்க ஓடி வர காரணம்?
அவர் யார்? உன் உலகத்தை சுற்றி கூட நாரத மகாமுனிவர். சுவாமியை பார்த்து தரகுறவா பேசாதடா.
அண்ணா, அவன் யார்? நாம் இருவருக்குள்ளும் கலகத்தை மட்டும் வந்த கலகக்காரன் அண்ணா.
சுவாமியா?
வந்தாண்டா.
யாருடா?
ஏ வந்தாண்டா.
ஏய், வேண்டாம் ஐயா.
சுவாமி, என தம்பி கார்கோடகர்.
இவன் யார்? இவன் குதிக்கிற மாடு பொய் சுமக்காது, இலங்கென்று பயமறியாது.
சுவாமி, புரியவில்லையே காரணம்?
உங்களை நாடி வந்த காரணம் தெரியுமா? உங்க தாயாதி யாரியா?
யாரு சுவாமி?
உங்க பங்காளிங்க யாரு?
யாரு?
சூரபத்மன், பானுகோபன், சிங்கமுகன், தாருகன், இப்படிப்பட்ட பெரிய பெரிய வரப்பிரசாதம் வாழ்ந்தார்களே.
ஆஹா, வாழ்ந்தார்கள்
எந்த அரக்கனாவது உயிரோடு இருந்தானா?
கிடையாது.
அத்தனை பேர் வரப்பிரசாதம் செத்து தானே போனான்.
உண்மை சுவாமி.
ஆனால் நீங்க சாகவே கூடாது அந்த உண்மையை சொல்ல வந்திருக்கீங்க.
சுவாமி, தகுந்த மார்க்கத்தை கூறுங்க.
இதுவரை யாருமே வாங்காத வரம் ஒன்று இருக்கு.
என்ன வர்றாம்?
ஏறக்கூடிய இந்திர மந்திரஜாலம், கூடு விட்டு கூடுமாசம், மகேந்திர ஜாலம், மாயாஜாலம், மோகன ஜாலம், ஸ்ரீராம ஜாலம், அனைத்து மந்திர சக்தியை மட்டும் பெற்று என்றால் இந்த உலகத்திற்கு தெய்வங்கள் அத்தனை தெய்வத்தை கொண்டு வந்து நீங்கள் ஆட்டி படுத்து விடலாம்.
அடடே. ஆஹா. ஆ அடடே. விட்டால் உண்மை. இந்த வரத்தை எங்கு சென்று பெறுவது?
இப்பொழுது இமாசனம் செல்ல வேண்டும்.
இமாச்சலம்.
அந்த ஈசனுக்கு ஒரு வரம் பெற வேண்டும், நீ வரம் பெற வேண்டும்.
ஆ சுவாமி, உண்மை.
உன்னுடைய தம்பி இருக்கிறானே பாதுகாப்பு தர வேண்டும்.
ஆஹா,
இப்படி மாறி மாறி வரத்தை விட்டு விட்டால் வல்லமை எனக்கு ஒன்றும் கிடையாது.
பெற்றுவிட்டா அவற்றை தம்பி
புறப்படுங்களை மாசனம்.
அண்ணா.
புறப்படாய் மாற்றலாம்.